விஜயுடைய கடைசி படமான ஜனநாயகன் இப்போதைக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது உண்மையாகிற அளவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. அதுல முக்கியமா சொல்லியிருக்க கருத்து, ஜனநாயகன் திரைப்படத்துக்கு சென்சார் சான்றிதழ் வழங்கணும் அப்படின்னு தனி நீதிபதி சொன்ன தீர்ப்பை ரத்து செய்யறதா அறிவிச்சிருக்காங்க. தங்களுக்கு தங்களுடைய விளக்கத்தை அளிக்கிறதுக்கு போதிய அவகாசம் வழங்கல அப்படின்னு சென்சார் போர்டு சொன்ன அந்த வாதத்தை சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வு ஏத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வழக்க தனி நீதிபதி மீண்டும் விசாரணை நடத்தி, முதல்ல இருந்து விசாரணை நடத்தி அந்த தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இதனால என்னன்னா, இந்த திரைப்படம் தொடர்பான வழக்கு மீண்டும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு தீர விசாரணை நடத்தி அதன் பிறகுதான் தீர்ப்பு வழங்கப்படும். அப்போ இந்த படத்தோடைய வழக்கு குறைஞ்சது ஒரு வாரமாவது இழுத்துட்டே போகும். ஒரு வாரம்ங்கிறது அதுக்கு மேல கூட ஆகலாம். கண்டிப்பா இந்த தேர்தலுக்கு முன்பாக இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணம், இந்த வழக்கு விசாரணை தீர விசாரணைன்னு சொல்லிக்கிறதுனால நீண்ட நாட்கள் போகலாம். குறைஞ்சபட்சம் ரெண்டு அல்லது மூன்று வாரம் வர போகலாம். அதுக்குள்ள தமிழ்நாட்டுல தேர்தல் தேதி அறிவிச்சிருவாங்க. அப்போ தேர்தல் தேதி அறிவிச்ச உடனே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்துரும். தேர்தல் ஆணையத்துடைய முழு கட்டுப்பாட்டுக்கு தமிழ்நாடு முழுக்க வந்துரும். அப்படி இருக்கும்போது ஒரு கட்சி தலைவரோ அல்லது தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளரோ நடிச்சிருக்க ஒரு படம் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்கும்போது ரிலீஸ் ஆகாது. இதுதான் விதி. அப்படிங்கிறதுனால இந்த படம் ரிலீஸ் ஆகாது. தேர்தல் முடிஞ்சு அதன் பிறகுதான் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு முன்பாகவே சென்சார் சர்டிபிகேட் வழங்கிட்டாலுமே படம் ரிலீஸ் ஆகாது. சரி, இந்த ஜனநாயகன் படத்துடைய பிரச்சனைக்கு மூல காரணம் யார் அப்படின்னு சொல்லி கேட்டா,